நிறைவாக அடுத்து இலக்கிய மலர் இல சஞ்சனா பிஇ படிக்கிறாங்க. ஆறாம் வகுப்புல இருந்து இதான் சொன்ன பாருங்க, ஆறாம் வகுப்புல நம்முடைய அஜ்மல் அவர்களுடைய அற்புதமான மாணவி கெங்குசாமி நாயுடு மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் படித்து இப்பொழுது தற்பொழுது பொறியியல் துறையிலே கவனம் செலுத்தி செல்லும் இடங்களிலெல்லாம் என்னம்மா பேச்சு போட்டியில் போய் கலந்து ஐயா ஃபர்ஸ்ட் பிரைஸ் தாங்கய்யா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கெல்லாம் காரணம் தலைவர், செயலாளர், பொருளாளர் கொடுத்த இந்த மேடை. அருளாளர் அருணகிரிநாதர் மேடையில் ஏறிட்டா போதும் இல்லைங்களா? இந்த விழா மேடையில் வந்து நின்று பார்த்தா போதும். ராயு சொக்கலிங்கம் ஐயா, நேற்று கூட பேசும்போது சொன்னேன், கீவா ஜெகநாதன் ஐயா, திருச்சி பேராசிரியர் பெருந்தையை டாக்டர் ராதாகிருஷ்ணர், நாவுக்கரசர் ஐயா சோ சத்தியசீலனார், ஆய்வுரை திலகம் அறிவொளி ஐயா, டாக்டர் சரஸ்வதி ராமநாதன் அம்மா, சொல்லின் செல்வி ஈரா ருக்மணியார், இப்போ தேச மங்கையர்க்கரசி பேசுகிறாங்க இல்லைங்களா? அந்த வகையில் இன்றைக்கு இவர்களெல்லாம் பேசக்கூடிய இந்த மேடை சென்னம்மாள் அவர்கள் மிக சிறப்பாக இலக்கிய தாரகையாக இருந்து பல்வேறு பட்டிடங்களில் பேசி கொண்டிருக்கிறார்கள். பாவலர் சு வேலாயுதம் ஐயா, ஐயா சங்கர் ஐயா, இந்த மாதிரி இந்த மேடை ஒரு கொடுப்பனியான மேடை இருக்கிறதுனால என்ன தவம் செய்தோமோ என்று சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமான இந்த நல்ல உள்ளங்களை குறிப்பாக உங்களை எல்லாம் பாராட்டி மகிழ்ந்து பெருமை சேர்க்கின்றோம். நிறைவு பேச்சாளராக இல சஞ்சனா, அற்புதமான பேச்சாளர், அழுத்தம் திருத்தமான சொற்களை உச்சரிக்கக்கூடிய பாவனை, ஒவ்வொரு எழுத்துக்கும் அவங்க வந்து TM Soundararajan ஐயா மாதிரி அதுக்கு ஒரு உயிர் கொடுப்பாங்க. அந்த வகையில் இல சஞ்சனா அவர்களை பாராட்டி மகிழ்ந்து அவருடைய தாயும் தந்தைக்கும் மீண்டும் மீண்டும் வணக்கப்பூக்களை வாரி இறைத்து இது உங்களுடைய வாழ்த்துக்களோடு இல சஞ்சனா தத்துவ வளம்.
இரவு பகல் பலகாலும் இயலிசை முத்தமிழ் கூறி திறமதனை தெளிவாக திருவருளை தருவாயே பரக்கருணை பெருவாழ்வே பரசிவ தத்துவ ஞானா அரணருள் சற்புதல் ஓனே அருணகிரி பெருமாளை என்று இங்கிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த தமிழ் வணக்கங்கள். ஐயா, அருமையான தலைப்பு, பக்தி இலக்கியங்கள் எதை அதிகமா வலியுறுத்துதுன்னு.
ஆமா.
நம்முடைய பேச்சாளர்கள் எல்லாம் பேசிட்டு போகும்போது அதிகமா ஒரு நாயன்மாரை பத்தி பேசினாங்க. யாரு? கண்ணப்ப நாயனாரை பத்தி பேசினாங்க.
ஆமா.
அதுல என்ன சொன்னாங்க? கண்ணப்ப நாயனாரோட பக்தி தான் அவர் கண்ணை பறிச்சு கொடுத்துச்சு, அதுல ரொம்ப மிக சிறப்பா ஒரு பாடல் இருந்துச்சு, அதுல இலக்கிய நயம் இருந்துச்சு, பக்தி நெறி இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஐயா, நான் ஒரே ஒரு பாட்டு சொல்றேன், அதுவே இங்க பேசின எல்லாருக்கும் ஒரு பதிலா போயிடும். அது என்னன்னா, நம்முடைய சேக்கிழார் பெருமான் மிக அழகாக நம்முடைய கண்ணப்ப நாயனார் புராணத்தில் கூறியிருப்பார். என்ன பாடல்னா, நாணனும் அன்பும் முன்பு நளிர்வரை ஏற தாமும் பேணு தவங்கள் எனினும் பெருகு சாபானம் ஏறி ஆணையாம் சிவத்தை சார அணைபவர் போல ஐயர் நீநிலை மலையை ஏறி நேர்பட செல்லும் போதில். இதற்கான அர்த்தத்தை ஒரே வரியில சொல்லிடலாம். 96 தத்துவங்களை கடந்தால்தான் சிவபெருமானை அடைய முடியும்னு சொல்றாரு. அப்படி என்னதான் பக்தி இருக்கு, இலக்கிய நயம் கொண்ட பாடலை நாம் பாடினாலும் வாழ்க்கையில் நல்ல தத்துவத்தை பின்பற்றி வாழ்பவர்களாக இருந்தால்தான் இத்தனை தத்துவங்களை கடந்து இறைவனையே நம்மால் காண முடியும். கண்ணப்ப நாயனார் தன்னுடைய கண்ணை அழித்து இறைவனை சென்று சேர்வதற்கு முன்பு பல்வேறு தத்துவங்களை எல்லாம் படியாக கொண்டுதான் இறைவனை சென்றடைஞ்சார்னு சொல்றதுக்கு இதை விட ஒரு சிறந்த பாடல் எடுத்துக்காட்டா இருக்காதுங்க ஐயா. அதே போல நம்முடைய திருமூலர் திருமந்திரத்துல வந்து நிலையாமையை பத்தி மிக அழகா சொல்லியிருப்பார். இப்ப நம்முடைய பாப்பா பிரதீபா பேசிட்டு போனாங்க, காரைக்கால் அம்மையார் பாடினார்கள் எனக்கு பிறவாமையே வேண்டாம். அதுதான் எங்க அம்மா சொல்லிட்டு போன நிலையாமை. இந்த உலகத்துல ஆசை, அன்பு, பல்வேறு விஷயத்துல நான் அடங்கி இருக்கேன். இப்படிப்பட்ட ஒரு மண்ணுலக பிறவி எனக்கு வேணுமா? எனக்கு வேண்டவே வேண்டாம் இறைவா, உன்னிடத்திலேயே என்னுடைய வைத்துக்கொள்னு சொல்றாங்கல்ல, அதுதான் ஐயா நிலையாமை. அந்த நிலையாமையை நம்முடைய திருமூலரை போல மிக அழகாக கூறியவர்கள் யாரும் இல்லை.
சரி. நல்லது.
அத்தகைய திருமூலர் மிக அழகாக இன்னொன்றை கூறியிருப்பார். ஆசை அருமீங்கள், ஆசை அருமீங்கள், ஈசனோடு ஆகினும் ஆசை அருமீங்கள், ஆசைப்பட ஆய வருந்துன்பங்கள் ஆசை விட விட ஆனந்த மனமும்.
ம். ஆடாடா. ஆ.
இந்த வாழ்க்கையில எவ்வளவோ ஆசை ஆசை ஆசைன்னு தான் நம்ம எல்லாரும் பதிஞ்சிருக்கோம். அந்த ஆசை தான் துன்பத்திற்கான முதல் படியே.
ம்.
இப்ப எல்லாரும் பக்தி நெறி பக்தி நெறின்னு பேசிட்டு போனாங்கல்ல, பக்தியில சொல்ற முதல் தத்துவமே என்ன? நீ உன்னுடைய எல்லாத்தையும் மறந்துரு, இறைவனை வந்து சரணாகதி அடைன்னு சொல்றாங்க. இதுவே ஒரு தத்துவம் தான் ஐயா.
ஆ.
இன்னைக்கு மோனை நிறைந்த பாடல்கள், சந்தம் நிறைந்த பாடல்கள் எல்லாத்தையும் பாடலாம். அது அனைத்தோடையும் அவுட்புட் என்ன? இன்புட் எவ்வளோ கொடுக்குறோம், அவுட்புட் என்னங்க ஐயா? அதோடைய தத்துவம் தான் ஐயா.
ம்.
இதை வந்து மிக அழகா நம்முடைய திருமூலர் கூறியிருக்கார்.
நல்ல நல்ல டெக்னாலஜியா பேசுறேம்மா. ஆ.
அதான் எல்லாரோட சார்புக்கும் ஒண்ணு பேசினாங்க, நான் பொறியாளர்ன்றா என்னோட சார்புக்கும் ஒண்ணு சொல்லிக்கிறேன்.
அதான். ஆ.
அதே போல இறுதியா நான் ஒன்னே ஒண்ணு சொல்ல விரும்பிக்கிறேன்.
ம்.
நம்முடைய சுந்தரரை பத்தி மிக அழகா நம்ம நிறைய சொல்லிட்டே போலாம்.
ம்.
சுந்தர நாயனாரும் அந்த நிலையாண்மை பத்தி மிக அழகா ஒரு பாடல்ல சொல்லியிருப்பார். என்ன பாடல்னா, நிலவெண்மேதி சூடிய நின்மலனே நல்வாயில் செய்தார் நடந்தார் உடுத்தார் நரைத்தார் இறந்தார் என்று நானிலத்தில் சொல்லாய் கழிகள் என்று அடியேன் தொடர்ந்தேன் உய்யப்போவதோர் சூழல் சொல்லே. இந்த மண்ணுலகத்துல எவ்வளோ வேலை இருக்கு, எவ்வளோ பிரச்சனை இருக்கு, இதெல்லாம் எனக்கு ஏன் தேவை, என்னை உன்னிடத்திலேயே செல்லு அப்படின்றதாங்க ஐயா இந்த வாழ்க்கையில நம்ம எல்லாருக்கும் தேவையான ஒரு நிலையாமைக்கான கருத்து.
சபாஷ் சபாஷ். ஆமா.
நான் வேலாயுத ஐயாவோட ஒரு பாடலோட முடிச்சுக்கிறேன். வேலாயுத ஐயா சொன்னாரு, சிந்தையிலே அழுக்கிறதா, இவ்வளவு அருமையான பாடல், இவ்வளவு மோனை சந்தம் மிக அழகாக இருக்கு.
ஆமா.
அந்த பாடல் இன்றைக்கு வர, இன்றைக்கு நம்முடைய ஐயா அவர்கள் பாடுவதற்கும் காரணமாக இருந்தது என்ன? அதில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தத்துவம்.
தத்துவம்.
அந்த தத்துவம் இல்லை என்றால் இன்றைக்கு அந்த பாடல் நிலைத்தே இருக்கிறது. எனவே பக்தி இலக்கியங்கள் பெரிதும் வலியுறுத்துவது தத்துவ வளமே என்று கூறி பேச வாய்ப்பளித்த அத்துணை பேருக்கும் நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள். இன்னும் கொஞ்ச நேரம் பேசு.